Hello friends, welcome to Ennai Sutri channel. இன்றைக்கி நாம் புதுவிதமான அரிய வகை கிழங்கு தான் பார்க்க போகிறோம். இது பேர் பூமி சக்கரை கிழங்கு. இதோட வயசு பார்த்திங்கன்னா இருபது. இது இருபது வருஷம் இருந்த கிழங்கு தான். அதை தான் அவங்க அங்கே நோட்டீஸில் இதை பாருங்கள், இதில் வச்சு இது இருபது ஆண்டுக்கு ஒரு முறை விளைவது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரி, கிழங்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, அதுவும் புதுசாக பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம். நானும் ஆர்டர் பண்ணேன். என்னால் முழுசாக சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் பாதி கேட்டிருந்தேன். முழுசாக கேட்டால் அந்த முழுசாக முழுசாக வந்து எ எண்பது ரூபா, பாதியாக வாங்கினா ஐம்பது ரூபா. சரி, நமக்கு பாதி போதும் அப்படின்ற போல் இருந்ததுனால நான் பாதி வாங்கி சாப்பிட்டேன். அவங்க அதை நல்லா நைஸாக சுற்றி கட் பண்ணிவிட்டு லெமன் மேலே தடவிட்டு நாட்டு சர்க்கரை போட்டுட்டு அப்புறம் உப்பு சர்க்கரை இதை போட்டு மடித்து தராங்க. நான் சாப்பிட்டேன், எனக்கு ரொம்பவும் நல்லா இருந்தது. நாங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது அங்கே வழியில் இருந்தது தான் இதெல்லாம். சரி, இது நல்லா இருக்கே, வீடியோ எடுத்து போடலாமேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். நீங்களும் எப்பயாவது கிரிவலம் போகும்போதோ இல்லை வேறு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. இதோட டேஸ்ட் ரொம்பவும் நல்லா இருக்குது. நான் இந்த கிழங்கை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நீங்கள் இந்த கிழங்கை ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க இல்லை சாப்பிட்ருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு thank you.